ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பு வணக்கம். Welcome to Anbu kitchen. இன்றைக்கி வெனஸ்டே மார்னிங் நான் என்ன ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன், குழந்தைங்க ஸ்கூலுக்கு என்ன எடுத்துகிட்டு போனாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் எழுந்து கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டு முடிச்சுட்டு கிச்சன் பக்கம் போக வேண்டியதான். நம்ம காலையில் குழந்தைங்கள அனுப்புறதுக்கு பரபரப்பாக இருக்கக்கூடிய இடம். நான் சாதம் வடித்து விட்டுட்டேன். ஸ்நாக்ஸுக்கு மரவள்ளி கிழங்கு கொடுத்து விட போகிறேன். அதனால் அதெல்லாம் கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். 2 முட்டையை வந்து வேக வைக்கிறேன். இட்லி குண்டான்லேயே எல்லாமே ஒரே வேலையாக முடிச்சிடலான்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அடித்தட்டில் கிழங்கு வச்சுட்டு மீதி இருக்க 3 தட்டு இட்லி ஊற்றிக்கிட்டோம்னா நமக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ரெடி ஆகிடும், ஸ்நாக்ஸுக்கும் ரெடி ஆகிடும், தொட்டுக்கிறதும் ரெடி ஆகிடும். அதனால் ஒரே வேலையாக முடிச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த மாதிரி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி யாரெல்லாம் 3 in 1 2 in 1 work முடிப்பீங்க, இந்த ஒர்க் நல்லாயிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இன்றைக்கி இட்லிக்கும் லஞ்சுக்கும் சேர்த்து சிக்கன் குழம்பு தான் வைக்க போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு காலி ஆயிடுச்சு, அதை கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். சிக்கன் கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது, அதனால் 2 உருளைக்கிழங்கையும் போட்டு சிக்கன் குழம்ப வந்து அவங்க மார்னிங் சாப்பிட்டுடுவாங்க. குழம்பு மட்டும் ஊற்றி லஞ்சு கொடுத்துட்டு ஒரு முட்டையை வச்சு அனுப்பி விட்டுறலான்னு பிளான் பண்ணி எல்லாம் செஞ்சிட்ருக்கேன். உங்கள் பசங்க எந்த மாதிரி சாப்பிடுவாங்க, இந்த மாதிரி காலையிலே சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்களான்னு சொல்லுங்கள். வெங்காயம்லாம் சாப்பரில் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். டீ போட்டு குடிக்கணும். குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கி விட்டுட்டு நம்ம சிக்கன் எடுத்து வதக்கணும். அதுக்குள்ளே இட்லி ஆறட்டும்னு எல்லாமே எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். நம்ம இந்த மாதிரி தானே மார்னிங்கில் ஒர்க் பண்ணணும், அப்போ தானே பசங்களுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். சிக்கன் போட்டு கிளறிட்டு கொஞ்சம் வதங்கிறதுக்குள்ளே தேங்காவும் அரைச்சி வச்சுட்டேன். இப்போது மிளகாத்தூள், உப்பு, தேவையான தண்ணி ஊற்றி எனக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு கொதிக்க வச்சுருக்கேன். 10 நிமிஷம் குழம்பு கொதிச்சதுன்னா சிக்கன் வெந்துடும். நம்ம போயிட்டு தேங்காவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். குழம்பு கொதிச்சோடனே தேங்காய் ஊற்றி இறக்குனோம்னா கறி குழம்பு ரெடி. இங்கே இட்லி தட்டில் வச்சு கொடுத்துட்டேன். இட்லி கறி குழம்பு சாப்பிட்டுட்டு லஞ்சுக்கு குழம்பு, முட்டை, ஸ்நாக்ஸுக்கு கிழங்கு, கேக் ஒன்று வச்சுருக்கேன். அதையும் எடுத்துகிட்டு பசங்க சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. என் குழந்தைங்களுக்கு மார்னிங்கில் இந்த மாதிரி கறி குழம்பு வச்சு டிஃபன் கொடுத்துட்டோம்னா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க, ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டுட்டு அதான் சொல்லிகிட்டே போகிறாங்க, எனக்கு லஞ்சும் அதான் கொடுத்துருக்காங்க அப்படி சொல்லிகிட்டே போகிறாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்குமா? உங்கள் கிட்ஸ் என்ன ஃபேவரட்டாக சாப்பிடுவாங்க அப்படின்றத சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்கள் கிட்ஸு ஸ்கூல் போகும்போது என்ன மாதிரிலாம் சொல்லுவாங்க, செய்வாங்க அப்படின்னு சொல்லுங்கள்.